ஒரு அமைதியான முஸ்லிம் கிராமத்தில் ரஷீத் மற்றும் அஸ்மா என்ற தம்பதியர் வாழ்ந்தார்கள். அவர்கள் இருவரும் இறைவனிடம் பயபக்தியுடன் வாழ்ந்த நேர்மையான வாழ்க்கை நடத்துபவர்கள். ரஷீத் ஒரு சிறிய கடையில் வேலை பார்த்து குடும்பத்தை ஓட்டி வந்தார். அஸ்மா வீட்டிலிருந்தே தையல் வேலை செய்து வருமானத்தை சேர்த்தாள். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள், ஒரு மகன் இம்ரான் மற்றும் ஒரு மகள் சாஃபியா. இம்ரான் பள்ளியில் சிறந்த மாணவன். அவனுக்கு தொழுகை செய்வதும் குர்ஆன் வாசிப்பதும் மிகவும் பிடிக்கும். சாஃபியா ஒரு அமைதியான மற்றும் மதிப்புடன் பழகும் சிறுமி. அவள் அம்மாவிடம் வீட்டு வேலைகளில் உதவுவாள். மேலும் அப்பாவுக்கு தேநீர் கொண்டு செல்லும் பொழுது அவரது முகத்தில் ஒரு சிரிப்பு வந்துவிடும். இந்த குடும்பம் தினமும் மாலையில் ஒன்று கூடும். அப்போது அவர்கள் ஒருவருக்கொருவர் நாட்களில் நடந்த நல்லவைகளையும் சிரமங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். அஸ்மா பிள்ளைகளுக்கு நபிகள் நாயகம் சல் அவர்களின் கதைகளை கூறுவாள். இது பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கங்களை வளர்த்தது. ஒரு நாள் ரஷீதுக்கு கடையில் வேலை குறைந்ததால் வருமானம் குறைந்துவிட்டது. குடும்பத்தில் சிறிய நிதிச் சிக்கல்கள் ஏற்பட்டன. ஆனால் அவர்கள் யாரும் தயக்கவில்லை. அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையுடன் சலாத்தை மேலும் விருப்பமுடன் செய்தனர். சாஃபியா தனது பிளாஸ்டிக் பொம்மைகளை விற்பனை செய்து பணம் சம்பாதிக்க முயற்சித்தாள். இம்ரான் மஸ்ஜிதில் தன்னார்வலராக வேலை செய்து அல்லாஹ்வின் ஆசீர்வாதம் பெறும் வகையில் பிரார்த்தனை செய்தான். அந்த நேரத்தில் அஸ்மாவின் தையல் திறமையை பார்த்த ஒரு மொத்த வியாபாரி அவளிடம் துணி ஆர்டர்களை கொடுத்தான். வருமானம் மெதுவாக வளரத் தொடங்கியது. ரஷீத்தின் கடையிலும் வாடிக்கையாளர்கள் அதிகரித்தனர். அந்த நாட்களில் இந்த குடும்பம் ஒருபோதும் வழி தவறவில்லை. அவர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவு, நேசம் மற்றும் இஸ்லாமிய பண்பாட்டை வழிகாட்டினார்கள். சாஃபியா மற்றும் இம்ரான் இருவரும் பள்ளியில் முதலிடம் பிடித்தனர். அவர்கள் பெற்றோர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொண்டு சமூகத்திலும் நல்ல பெயர் பெற்றனர். இது போன்ற இஸ்லாமிய குடும்பங்கள் சகிப்புத்தன்மை, ஈரக்கம், இறைபயம் மற்றும் நேர்மையை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றன. ரஷீத் மற்றும் அஸ்மா தங்கள் வாழ்க்கையில் சந்தித்த அனைத்து சோதனைகளையும் ஈமான் மற்றும் துஆவின் மூலம் சமாளித்தனர். இக்கதை ஒரு எளிய ஆனால் ஆழமான பாடத்தை கூறுகிறது. அல்லாஹ்வை நம்புங்கள். சோதனைகளில் சஞ்சலமில்லாமல் உங்கள் கடமையை செய்க. இறைவன் உண்மையிலேயே நமக்கு சிறந்ததை தருவான்.